வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம Galaxy Tamil டிவியில் தமிழ் சினிமாவின் பொற்காலத்தை தன் அழகிய நடிப்பால் ஒளிர வைத்தவர், பன்மொழி சினிமாவில் அரசியாக இருந்தவர், abinaya sarasvathi என்றும் kannadathu paingili என்றும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நடிகை சரோஜாதேவி அவர்களின் வாழ்க்கை மற்றும் சினிமா பயணத்தை பார்க்கப் போகிறோம். வீடியோவை இறுதி வரை தவறாமல் பாருங்க. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்வீர்கள். சரோஜாதேவி அவர்கள் tamil cinema மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என அந்நாளில் 4 மொழிகளிலும் முன்னணி நாயகியாக ஜொலித்தார். சுமார் 200க்கும் மேற்பட்ட படங்களில் அவர் நடித்திருக்கிறார். சரோஜாதேவி அவர்கள் 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி கர்நாடக மாநிலத்தின் பெங்களூருவில் பிறந்தார். அவருடைய தந்தையார் பைரப்பா மற்றும் தாயார் ருத்ரம்மா. அவர்கள் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பமாக இருந்தது. தந்தை காவல்துறையில் பணிபுரிந்தார். இவா ராதாதேவி என்ற பெயரை சினிமாவிற்காக சரோஜாதேவி என்று மாற்றிக்கொண்டார். பள்ளிப் படிப்பை பெங்களூருவிலேயே முடித்தார். அவருக்கு சிறுவயதிலிருந்தே நடனம், நடிப்பு, இசை இவை மீது தீரா காதல் இருந்தது. அதனால் பள்ளி நிகழ்ச்சிகளில் தன்னுடைய கலை திறமையை வெளிப்படுத்தினார். அக்காலத்தில் பெண்கள் சினிமா, நாடகம் என்று நடிக்க நிறைய கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகள் இருந்தன. ஆனாலும் அவரது பெற்றோர் அவருக்கு ஆதரவு தந்தனர். சினிமா மற்றும் நாடகத்தில் இவருக்கு இருந்த ஆர்வத்தைக் கண்ட அவரது தந்தை இவருக்கு ஆதரவாக இருந்து சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். இப்போது அவரது சினிமா பயணத்தை பார்ப்போம். சரோஜாதேவி அவர்கள் சினிமாவில் முதலில் அறிமுகமான படம் பொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் 1955ஆம் ஆண்டு கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைத்தது. கன்னட படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி புகழ்பெற்ற சரோஜாதேவி அதன் பிறகு பக்தா துக்கராம் என்ற தெலுங்கு படம் நடித்தார். இவருடைய அழகு, குணச்சித்திர நடிப்பு எல்லாம் இயக்குநர்கள் கவனத்தை ஈர்த்தது. அதன் பின் தான் தமிழ் சினிமாவிற்கு வந்தார். தமிழ் சினிமாவில் அவர் நடித்த முதல் படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் மற்றும் நடிப்பில் 1955ஆம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் படம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத நடிகையாக வலம் வந்தார். இவர் நடித்த பல படங்கள் வெற்றியடைந்தன. 1950களில் 60களில் கல்யாணப் பரிசு, பார்த்திபன் கனவு, இரும்புத்திரை, இருவர் உள்ளம், அரச கட்டளை, அன்பேவா, ஆலயமணி, கலங்கரை விளக்கம், எங்க வீட்டுப் பிள்ளை, தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், தர்மம் தலைகாக்கும் போன்ற பல ஹிட் படங்களில் நடித்தார். இவர் நடித்த ஒவ்வொரு படமும் வசூலில் சாதனை படைத்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் அவர் நடித்த காம்பினேஷன் அந்த காலத்தில் செம்ம ஹிட் ஆனது. அதிகபட்சமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடன் 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். சரோஜா தேவி அவர்கள் தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என 4 மொழிப் படங்களிலும் பெரும் புகழ் அடைந்தார். அவரின் தாய்மொழியான கன்னடத்தில் நிறைய படங்கள் நடித்தார். கன்னடத்தில் கிட்டூர் சென்னம்மா, சத்ய ஹரிச்சந்திரா, ஸ்ரீ கிருஷ்ணதேவராயா போன்ற பல வரலாற்று படங்களில் அவர் அரசி வேடங்களை மிக அழகாக நடித்தார். தெலுங்கில் என்டிஆர், நாகேஸ்வர ராவ் போன்ற முன்னணி ஹீரோக்களுடன் நடித்தார். பாண்டவ வனவாசம், ஸ்ரீ கிருஷ்ண பாண்டவியம், சீதா ராம கல்யாணம் போன்ற புராண கதைகளில் அவர் மாபெரும் வரவேற்பு பெற்றார். ஹிந்தி சினிமாவிலும் அவர் நடித்த படங்கள் வெற்றி பெற்றன. சசுரல், பியார் கியா டு டர்னா கியா போன்ற பல படங்களில் அவர் நாயகியாக நடித்தார். அவரின் புன்னகை, சிறந்த நடிப்பு, நேர்த்தியான உடை அணிவது, வசன உச்சரிப்பு என்று அனைத்தும் ரசிகர்களை கவர்ந்தது. அதனால்தான் அவரை ரசிகர்கள் abinaya sarasvathi என்றும் kannadathu paingili என்றும் அன்புடன் அழைத்தனர். சரோஜா தேவி அவர்கள் அந்த காலத்தில் சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையையும் நன்றாக கவனித்துக் கொண்டார். இவர் 1967ஆம் ஆண்டு த்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு கணவரின் அனுமதியுடன் நடிக்க ஆரம்பித்தார். சரோஜா தேவி அவர்களின் கலை சேவையை பாராட்டி மத்திய, மாநில அரசுகள் அவருக்கு பல விருதுகளை அளித்து கௌரவித்து உள்ளது. குறிப்பாக 1969ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, இந்தியாவின் இரண்டாவது உயரிய குடியரசு விருது பத்மபூஷன் 1992ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. தமிழக அரசின் கலைமாமணி விருது, மேலும் Filmfare life time achievement award போன்ற உயரிய விருதுகள் இவருக்கு கிடைத்துள்ளன. நண்பர்களே, உங்களுக்கு சரோஜாதேவி அவர்களின் வாழ்க்கை வரலாறும் tamil cinema மற்றும் பிற மொழிகளில் அவர் நடித்த பயணமும் நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்த சரோஜாதேவி படம் எதுவென்று காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம Galaxy Tamil TV யை Subscribe பண்ணுங்க. அடுத்து இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.